கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 30ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். 30 நாட்கள் உருண்டோடிவிட்டன. இன்னும் 10 நாட்கள் ஆண்டவருடைய தேவ சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது திவ்ய பலனை பெற்றுக்கொள்ள முடியும். எங்களோடு கூட உபவாசத்திலே சிலர் இணைந்திருக்கிறார்கள், வேறு வெளிநாடுகளிலேயும் இணைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். இப்பொழுது வார்த்தையோடு இணைந்திருப்போம்.
1 கொரிந்தியர் 12:4, 5. வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே.
கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, வரங்கள் ஆவியானவரால் கொடுக்கப்படுகின்றன என்று பார்க்கிறோம். பெந்தகோஸ்து நாளிலே மேல் வீட்டு அறையிலே அவர்கள் பயந்து கர்த்தர் சொன்னபடி அவர்கள் ஒருமனப்பட்டு காத்திருந்த பொழுது பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட பொழுது இடம் அசைந்தது. அவர்கள் ஊக்கமாக ஜெபித்தார்கள். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு அவர்கள் தேவ வசனத்தை பிரசங்கம் பண்ணினார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இங்கு நாங்கள் கவனிக்கலாம், ஒரு வசனத்தை நாங்கள் பிரசங்கம் பண்ணும் பொழுது அந்த வசனம் மெய்யானது என்பதை எப்படி நிரூபிப்பது? அதற்குத்தான் வரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. மத்தேயு 10:1 பார்க்கிறோம், பிசாசுகளை துரத்துங்கள், வியாதிஸ்தர்களை சொஸ்தமாக்குங்கள். இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை அதிகாரங்களை கொடுத்து அனுப்பினார் என்று பார்க்கிறோம். ஆகவே வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு. எல்லாருக்கும் எல்லா வரங்களும் இருக்க வேண்டும் என்று சட்டம் கிடையாது. ஒருவருக்கு எல்லா வரங்களும் இருக்கலாம், ஆனால் எல்லாருக்கும் சகல வரங்களும் இருக்கும் என்பது அவசியமானது ஒன்று அல்ல. ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட வரங்களின்படி தேவராஜ்யத்தை கட்ட நாங்கள் பயன்படுகிற கருவிகளாய் இருக்க முடியும். குணமாக்குகிற வரம் இருந்தால் 4 பேரை சுகப்படுத்தி இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்தலாம். இப்படி விசுவாச வரம் இருந்தால் நாங்கள் விசுவாசத்தோட ஜெபம் பண்ணி மற்றவர்களுக்கு நன்மை பெற்று கொடுத்து கர்த்தரை அறிவிக்கலாம். தீர்க்க தரிசன வரம், இப்படி வரங்களை கொண்டு நாங்கள் தேவராஜ்யத்தை கட்டலாம். அதே போலத்தான் ஊழியங்களிலேயே வித்தியாசங்கள் உண்டு.
மேய்ப்பனாக கற்றுக் கொடுக்கிற ஊழியங்களை, சபையை நடத்துகிற ஊழியங்களை செய்யலாம். போதிக்கிறவனாக வேதத்தை கற்றுக் கொடுக்கிற ஊழியங்களை செய்யலாம். அல்லாவிட்டால் அப்போஸ்தலனாக எல்லா இடமும் சென்று மிஷனரிகளைப் போல சபைகளை கட்டுகிற ஊழியங்களை செய்யலாம். இப்படி எங்களுக்கு அழைக்கப்பட்ட ஊழியங்கள் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆகவே நாங்கள் யாரும் மற்றவர்களை ஒப்பிட்டு பார்த்து சோர்ந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு என்ன வரம் இருக்கிறதோ, எனக்கு என்ன அழைப்பு இருக்கிறதோ என்பதிலே நாங்கள் கவனம் செலுத்தி தேவன் மகிமைப்படத்தக்கதாய் தேவ ராஜ்யத்துக்கென்று உண்மையாய் உழைப்போம். ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை கனம் பண்ணுவார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். இயேசு கிறிஸ்துடைய ராஜ்யம்தான் இந்த சுவிசேஷ ராஜ்யம். அதற்காக நாங்கள் உழைப்போம். நாங்கள் தேவனால் கனம் பண்ணப்படுவோம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது ஜெபத்திலே இணைந்து கொள்வோம்.
பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த வேளையிலும் ஆண்டவரே, கர்த்தாவே, என் தெய்வமே, உம்முடைய வரங்களை ஆண்டவரே பெற்றவர்களாய் பரிசுத்த ஆவியானவரே அப்பா வரத்தை பெற்ற ஊழியர்கள் ஆண்டவரே, அதன்படி தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வரத்தின்படி ஊழியங்களை செய்யத்தக்கதாய் பரிசுத்த ஆவியானவரே நீங்க நடத்துங்க ஆண்டவரே. கர்த்தாவே, என் தெய்வமே, வரங்கள் பல வகையா இருந்தாலும் ஆண்டவரே ஆவியானவர் ஒருவராய் இருக்கிறபடினால் அந்த ஆவியானவர் தாமே நேர்த்தியாய் ஆண்டவரே கர்த்தாவே விடுதலையோடு உம்மை ஆராதித்து கர்த்தாவே ஜனங்களை சத்தியத்திலே நடத்தத்தக்கதாய் ஆண்டவரே கர்த்தாவே சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னதின்படி ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவரே சத்தியத்திலே ஜனங்களை நடத்த ஆண்டவரே கர்த்தாவே நீங்க உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவரவர் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வரத்தின்படி ஆண்டவரே ஊழியங்களை செய்யத்தக்கதாய் ஆண்டவரே நீங்க அனுக்கிரகம் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே அப்பா உம்முடைய வரங்கள் வல்லமைகளுக்காய் காத்திருக்கிறோம் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உம்முடைய வரங்களை கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஊழியங்களை ஆண்டவரே செய்யும் போது ஆண்டவரே வரங்கள் வல்லமைகளோடு அற்புதங்கள் அதிசயங்களோடு ஆண்டவரே கர்த்தாவே ஊழியங்களை செய்ய ஆண்டவரே நீங்க கிருபை பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆறாரெல்லாம் உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே கர்த்தாவே வல்லமை வரங்களுக்காய் காத்திருப்பார்களோ ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீங்க நினைவு கூர்ந்தருளுங்க ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கர்த்தாவே தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்னீங்களே, வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்று சொன்னீங்களே ஆண்டவரே. கர்த்தாவே என் தெய்வமே வாஞ்சியாய் ஆண்டவரே உம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு வாஞ்சியாய் வரங்களை வாஞ்சிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உடைய வரங்களை கொடுத்து நீங்க ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உடைய ஊழியங்களை ஆசீர்வதிங்க, உடைய சபைகளை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாளை புதன்கிழமை 15ஆம் திகதியும் மறுநாள் வியாழன் 16ஆம் திகதியும் எங்களுடைய Jeh Mission சர்ச் லுசர்னிலே வேத பாடங்களை கற்றுக் கொடுக்க ரெவரண்ட் பாஸ்டர் ஜார்ஜ் நிரஞ்சன் அவர்கள் நம் மத்தியிலே இருப்பார். ஃபாஸ்ட் கேர் சர்ச்சின் தலைமை போதகராக அவர் இலங்கையிலே இருக்கிறார். ஃபாஸ்ட் கேர் சர்ச் உலகம் முழுக்க வியாபித்திருக்கிற ஒரு பெரிய தேவாலயம் ஆகும். நான் ஃபோஸ்கியார் வவுனியாவிலும் என்னுடைய மனைவி ஃபோஸ்கியார் தலைமை தேவாலயம் கொழும்பிலும் அவங்க ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார்கள். ஆகவே எங்களுக்கு எங்களுடைய இலங்கையின் தலைமை போதகர் ஜார்ஜ் நிரஞ்சன் பாஸ்டர் அவர்கள் வருவது எங்களுக்கும் சந்தோஷம். உலகமெங்கும் ஃபோஸ்கியாரை சேர்ந்த விசுவாசிகள் இருப்பீர்களா இருந்தால் நீங்களும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள், எங்களுக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுங்கள், எங்களுடைய இந்த வேத பாடங்கள் நேரங்களுக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுங்கள். மற்றவர்கள் வாருங்கள், இணைந்து கொள்ளுங்கள், ஆண்டவருடைய சத்தியத்தை கற்றுக்கொள்வோம், இயேசுவின் சீடராவோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.
God bless you.